வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இன்னைக்கு நடிகர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு போட்டிருக்கிறார்கள். மத்திய பாதுகாப்பு படை. யாரிடமிருந்து யாரை பாதுகாப்பதற்கு? நடிகர் விஜய் அவர்களே, இதுவரை உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இல்லை? ஈ காக்கா நுழைய முடியாத ஒரு பங்களாவுக்குள் இருக்கக்கூடிய உனக்கு யார் உன் வீட்டு வாசலில் குடிக்க தண்ணீர் வைத்திருந்து யாரும் குடித்திருக்கிறார்களா? உன் வீட்டு வாசலில் தெருநாய் வந்து நிற்க முடியுமா? அண்ணே அண்ணே என்று பெரும் கூச்சல் ஒரு பெண் குழந்தையை வைத்து கூப்பிட்ட போது கூட கதவை திறக்காத கபோதினி, உன் அரசியல் யாரின் வருகைக்காக? தமிழ்நாட்டின் இருக்கக்கூடிய அரசியல் சிந்தனைகளை அடுத்த தலைமுறை இளைஞர்களை நீ கபலீகரம் செய்வதற்காக உன்னை தூண்டிவிட்டு உனக்கு பின்புலமாக இருப்பதால் அதற்கு தேவையான பணிகளை செய்து இன்று உனக்கு காவல்துறை மூலம் காவல் மட்டும் அல்ல, மத்திய ZY பிரிவு உனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். இப்போ நாங்கள் சொல்லுவது உண்மையாகி கொண்டு வருகிறதா? தமிழ்நாட்டில் யார் யாருக்கு Y பிரிவு பாதுகாப்பு? அண்ணாமலைக்கும் உனக்கும். ஒரு அண்ணாமலை கவுன்சிலராக துப்பில்லாதவன், இன்னும் நீ கட்சி ஆரம்பித்து மக்களை சந்திக்கவே இல்லாதவன், சிறுவர் அணி போட்டு சிறுபிள்ளைத்தனமாக அரசியல் செய்யக்கூடியவன், திருநங்கைகளுக்கு 9வது இடத்தில் 9 என்று போட்டு அரசியல் செய்யக்கூடிய உனக்கு Y பிரிவு பாதுகாப்பு. ஒய், இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நான் ஒன்றும் நடிகர் விஜய் உனக்கும் எனக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் ஏதாவது தகராறா? நீங்கள் சொந்தமாக அரசியல் செய்து சொந்தமாக சிந்தித்து உங்களுடைய கொள்கை தலைவர்களை அறிவித்து நீங்கள் அவர்கள்படி செயல்பட்டு உங்களுடைய செயல் திட்ட தீர்மானங்களை எழுதி கொடுப்பதற்கு கூட வாடகைக்கு வாயை வைத்திருக்க போவது நீ. இதுதானே உண்மை. ஐயநாதன் தன்னுடைய பேட்டியின் மூலமாக வெளி சொல்லி இருக்கிறாரே, அதிமுகவோட கூட்டு வைப்பதற்கு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று நடிகர் விஜய் என்னிடம் சொன்னார் என்று நேரடியாக பேட்டி கொடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் மறுப்பு இருக்கிறதா? யாருக்காக வேலை செய்கிறீர்கள்? அரசியல் என்றால் உங்கள் சொந்த அரசியலை பேசுங்கள், உங்கள் சொந்த செயலை செய்யுங்கள், நாங்கள் ஆதரிக்கிறோம், களத்தில் சந்திக்கலாம். ஆனால் துரோகிகளோடு கை சேர்ந்து கொண்டு தமிழர்களை சிதைக்கும் வேலையை செய்வதனை இந்த மண் மன்னிக்காது. லட்சக்கணக்கான இளைஞர்களின் அரசியல் வாழ்க்கையோடு அவர்களை அழிக்கும் செயல்களை நாங்கள் ஏற்க மாட்டோம். என்னால் ஒரு 2-3 பேர் அல்ல, ஒரு 10 பேர் திருந்தினால் கூட போதும். அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ரஜினிக்கு செய்ததை உனக்கும். ஒரே ஒரு விஷயம் சொல்லுகிறேன் தோழர்களே, காமராஜர் ஒரு தலைவர் எங்கிருந்து உருவாவார் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். குத்தூசி குருசாமி மூலமாக ஒரு கடிதம் வருகிறது. தந்தை பெரியார் என்னை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கிறார் காமராஜர். பெரியார் கோரிக்கை வைக்கிறார், குலக்கல்வி திட்டத்தின் மூலமாக அடைக்கப்பட்ட கல்லூரி கல்வி சாலைகளை நீ திறப்பது சரி என்று சொன்னால் நான் ஆதரிக்கிறேன் என்று சொன்னார். காமராஜரை சரி என்று சொன்னார். எழுதி கொடுக்க சொல்லுங்கள் என்று சொன்னார். காமராஜர் எழுதி கொடுத்தார். தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்டார். காமராஜரை காங்கிரசின் தலைவராக ஆக்கினார். குடியாத்தத்தில் நிற்க வைத்தார். திராவிட முன்னேற்றக் கழகத்தை துவக்கிய பேரறிஞர் அண்ணா குணாளனே குலக்கொழுந்தேவா என்று ஆதரித்தார். தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தவில்லை. ஏனெனில் தமிழ்நாட்டில் பார்ப்பனிய ஆதிக்கத்திலிருந்து தமிழ் மண்ணையும் அரசியலையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அரசியல் வேட்பாளரை கூட நிறுத்தாமல் இருந்தார். இந்த இடத்தில் காமராஜரை ஏன் சொல்லுகிறேன்? அவர் வெற்றி பெற்றார், முதலமைச்சராக ஆனார். மூடப்பட்ட கல்விச்சாலைகள் எல்லாம் திறக்கப்பட்டது. படிக்க விடாமல் தடுத்த நம்மை போல இழி சாதிகளாக கூறப்பட்டு இருந்த சிறுபான்மையினராக பிரிக்கப்பட்டிருந்த மனிதர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு கூட பள்ளிக்கூடத்தில் இடமில்லை, அடைக்கப்பட்டிருந்தது. அந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கக்கூடிய திறமையை செய்தவர் தந்தை பெரியார். அது உள்ள போனால் நிறைய செய்திகள் இருக்கிறது. அரசியல் அப்படி இருந்தது. நாங்களெல்லாம் நூறாண்டு காலமாக எங்கள் திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் பாதுகாத்து கொண்டிருந்த உரிமைகளை அழித்து நொறுக்குவதற்காக அந்த நாக்பூர் கூட்டத்திலிருந்து வந்து நீ அரசியல் செய்வதும் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீ யாருக்காக குலைக்கிறாய்? யாரிடமிருந்து உன்னை பாதுகாக்கிறார்கள்? முட்டை எறிகிறதா? வெங்காயம் எங்க? என்கிட்ட வெடிகுண்டு இருக்கு என்பவனை பிடிப்பதற்கு துப்பில்லாத காவல்துறை. அவனை பிடிக்க முடியவில்லை. அவனுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது உலகம் அறியும். அந்த கூட்டத்தில் அன்பு தம்பி விஜய் அவர்களே, நீங்களும் வந்து மாட்டி விடாதீர்கள். நான் சக மனிதர்களின் எளிமையான மனிதன் பக்கம் இருந்து உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். அவ்வளவுதான் வித்தியாசம். நாங்கள் ஒன்றும் பெரிய சக்தி கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை நாங்கள் பின்பற்றும் அரசியல் களத்திலிருந்து உங்களை எச்சரித்து கொண்டே இருக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். நாளை இந்த ஆயுதம் உங்களையும் பாதிக்கும். ரஜினிகாந்த் தப்பிவிட்டான், நீ சிக்கிவிட்டாய். அவ்வளோதான் வித்தியாசம்.
இஜெட் பிரிவு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போடு சுற்றி வருவதெல்லாம் என்ன, பாகிஸ்தான் எல்லைக்கு போய் சினிமாவில் சண்டை போடுறது மாதிரி, ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு போய் சினிமாவில் சண்டை போடுறது மாதிரி, ரஷ்யா பார்டரை தாண்டி போய் சினிமாவில் சண்டை போடுறது மாதிரி, சைனாவோட பார்டருக்கு போய் சினிமாவில் சண்டை போடுறது மாதிரி, நீ என்ன எல்லை தாண்டி போய் இந்த மக்களை காப்பாற்றுறதையா? இல்லை இலங்கை இராணுவத்தினால் சுட்டு கொல்லப்படுகின்ற தமிழர்களுக்காக கடலில் நீந்தி போய் நீ அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த பாதுகாப்பா? என்ன செய்து கிழித்து விட்டாய் நீ? வீட்டை விட்டு வீட்டு கதவை திறந்து வச்சு மனிதர்களையும் மக்களையும் சந்திக்கில்லாத வக்கில்லாதவன் நீ, உனக்கு ஒய்ப்பு பாதுகாப்பு. அதையெல்லாம் பார்க்கக்கூடிய கேவல நிலை எங்களுக்கு. தம்பி விஜய், இந்த அரசியலை மாற்றி விடுங்கள். உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த குடுமி அப்படியே வெளியே தெரிகிறது. இதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நேற்றைய காணொலியில் கூட நான் சொல்லியிருக்கிறேன், தந்தை பெரியாரின் மீதான விமர்சனத்திற்கு தமிழ்நாட்டில் பதில் சொல்லாத அரசியல் கட்சி ஒன்று உண்டென்று சொன்னால் அது உன் தலைமையில் இருக்கக்கூடிய தவக்கா கட்சி தான். படத்தை மட்டும் வச்சா போதுமா தம்பி? பெரியாரின் படத்தை மட்டும் வச்சா போதுமா? அவரின் சிந்தனை என்பது என்ன தெரியுமா? தொண்டு செய்து பழுத்த புலம், தூய தாடி மார்பில் விழும். அவரை பற்றி பேசுவதெல்லாம் நெருப்பு, நமக்காகவே வாழ்ந்து மறைந்தவர். அவர் மனக்குகை இருக்குதே, அதில் சிறுத்தை வாழும். உன் மண்டை சுரபை உலகுதொழும் அப்படின்னு அவரை பற்றி பேசுகிற அவருக்கு ஒரு பதில் சொல்ல முடியவில்லை. அதற்காக உனக்கு விஜய் Y பிரிவு பாதுகாப்பு. நன்றி, வணக்கம் தோழர்களே. இது மாறும் என்று நம்புகிறோம். ஒரு நாள் உண்மை ஒரு நாள் வெளிவரும் அல்லவா? அது மாறும். திருந்து, இல்லை என்றால் மக்களால் நீ துரத்தப்படக்கூடிய காலம் வரும்.